ஓகே, இந்த பிஸ்னஸ் வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாமே ஆரம்பிக்கலாம்.
ம். எல்லாமே ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பா. இப்போ அந்த வருமானம் வந்து நம்ம எவ்வளோ வரைக்கும் நம்ம அதில் லாபம் எடுக்கலாம்?
வருமானம் இந்த டிபெண்ட் இந்த ஏரியால அது அஹ், ரெண்டாயிரம் மூவாயிரம் மேலக்குன்னா சம்பாதிக்கலாம்.
Hi friends, welcome to Sai Vlogs. நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மக்கள் e சேவை மையம் தான் வந்திருக்கோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம். சூப்பரா இருக்கு.
உங்களை பத்தி இன்ட்ரடக்ஷன் பண்ணுங்க சார்.
பேரு வந்து சந்தோஷ். அஹ், நம்ம வந்து இ மித்ர மக்கள் சேவை மையம் ஸ்டார்ட் பண்ணதுக்காக licensing, training, back end support எல்லாம் பண்றது.
ஓகே சார், இப்போ அந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா
ம். ம்.
யங்ஸ்டர்ஸ், மகளிர் ப்ளஸ் ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாமே ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
எஸ்.
அது எப்படி சார் இதை ஆரம்பிக்கலாம்?
இது ஆரம்பிக்க ஃபர்ஸ்ட் நம்ம கம்பெனி நம்பர் இருக்கு, நம்பர்ல ஃபோன் பண்ணோம். அதுக்கப்புறம் தானே நம்மளோட டீம் அவருமாய் என்னெல்லாம் சர்வீஸ் என்னெல்லாம் இருக்குன்னு பேசுவேன். அதுக்கப்புறம் தானே நமக்கு ஒரு training section, first first training section இருக்கு. ட்ரைனிங்ல எப்படி அது எப்படி பான் கார்டு, எப்படி பாஸ்போர்ட், இதெல்லாம் ஆன்லைன் சேவைகள் எப்படி பண்றதுன்னு கத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் தானே பேக் அண்ட் சப்போர்ட் இருக்கு.
ஓகே
பேக் அண்ட் சப்போர்ட்னா நிறைய ஆளு சேவை மையம் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தானே அஹ், ஒரு மூணு நாலு மாசத்துக்கு அப்புறம் தானே க்ளோஸ் பண்ணுவேன். அது என்ன பிரச்சனைன்னா ஆஹ் எவருக்கு கிருத்தியമായ சப்போர்ட் எதுவும் கிடைக்கல, அது அதனால அவர் க்ளோஸ் பண்ணது.
ஓகே.
ஆஹ் ஏன்னா நம்மள பேக் அண்ட் சப்போர்ட் இருக்கு.
கேரளால எத்தனை வருஷமா நீங்க இந்த பிஸ்னஸ் பண்றீங்க சார்?
கேரளாவில் பத்து வருஷம் பிசினஸ் பண்றது.
சரி.
ஆனா மூவாயிரம் ஃப்ரான்ச்சைசி ஆல்ரெடி இருக்கு.
ஓகே. உங்க தமிழ்நாட்டில் அந்த எவ்வளோ வருஷமா அது பண்றீங்க?
இப்போ ரெண்டு வருஷமாய் தமிழ்நாட்டில் பண்றது. இப்போ இப்போ தானே நல்ல நல்லபடியா வந்திருக்கு.
e சேவை மையம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கலாம் சார்?
அஹ் ஒரு டவுன் டவுன்ல தானே நம்மளும் ஃப்ரான்ச்சைசி கொடுக்க.
ஓகே
ஆனா அஹ் நல்ல சிட்டி மாதிரி இடங்கள்ல ஒரு ஐநூறு மீட்டர் தானே டிஸ்டன்ஸ் வேணும்.
ஓகே. இப்போ இந்த e சேவை மையம் வில்லேஜ்
ம், yes, ஒரு வில்லேஜில் வில்லேஜில் கொடுக்கும், அங்க கொடுக்கலாம்.
வில்லேஜ் கொடுக்கலாம்.
ம்,
இப்போ இந்த e சேவை மையம் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
இதுல எவ்வளோ இன்கம் சார் பண்ணலாம், ஏர்ன் பண்ணலாம்?
இது நிறைய ஆளு நிறைய ச- சில ஏரியா மாதிரி இருக்கும்.
சரி.
ஆனா ரெண்டாயிரத்துக்கு மேல தானே நமக்கு ஏர்ன் பண்ணலாம்.
ஓகே சார், இப்போ இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா ஃப்ரான்சைஸியாக எடுத்து பண்ணலாங்களா?
ஓகே, பண்ணலாம். அதுக்கு அதுதானே நம்ம பண்றது. ஃப்ரான்ச்சைசி எடுக்க பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஒரு கடைமுறை வேணும்.
ஓகே
கடைமுறையில் ஒன்றோ ரெண்டு கம்ப்யூட்டர் அது உங்களை பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம லைசன்ஸ் கொடுக்குமே, நம்ம லைசன்ஸு. அதுக்கப்புறம் தான் ட்ரைனிங்.
அதுக்கப்புறம் தானே பேக் அண்ட் சப்போர்ட் எல்லாமே பண்ணி கொடுக்குவேன். ஆனால் நிறைய தேர்ட் பார்ட்டி சர்வ சர்வீஸும் நம்ம government government and நான் கவர்மெண்ட் சர்வீஸும் பண்ணி ஒரு நல்லா பண்ண முடியும்.
இந்த ட்ரைனிங் வராங்கன்னா எவ்வளோ ஃபீஸ் கேட்பீங்க சார்?
ட்ரைனிங் ஃப்ரான்ச்சைசி அமௌண்ட் தானே இப்போ இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபா, டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ்
சரிங்க. ஸ்டார்டிங் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் இருந்தால் இந்த பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம்.
twenty thousand ஆ okay. ஆ இப்போ லேடிஸுக்கு மட்டும் தானே ஒரு உமன் எம்பவர்மெண்ட் மாதிரியில ஒரு ஆஃபர் இருக்கு. அதனால பதினாறாயிரம் ரூபாய் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, இந்த பிஸ்னஸ் வந்து லேடிஸ் ஜென்ஸ் எல்லாமே ஆரம்பிக்கலாம்.
ம் எல்லாமே ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பாக. இப்போ அந்த வருமானம் வந்து நம்ம எவ்வளோ வரைக்கும் நம்ம அதில் லாபம் எடுக்கலாம்?
வருமானம் இந்த டிபெண்ட் ஏரியால அது ரெண்டாயிரம் மூவாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம்.
ஓகே, இது ஆன்லைன் மூலமாக நல்லாவே சம்பாதிக்கலாம் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால்.
எஸ் எஸ் ஆ இப்போ எல்லா சேவைகளும் இப்போ ஆன்லைன்ல வந்துருச்சு. அதனால நல்ல இது பண்ணலாம். இன்னும் நிறைய தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் இருக்கு. இன்சூரன்ஸ் மாதிரியும் ஜிஎஸ்டி சர்வீஸ் இந்த மாதிரிலாம் நிறைய தேர்ட் பார்ட்டி சர்வீஸும் இருக்கும். அது பண்ணி ஏன்னா நமக்கு நல்ல மாதிரி வருமானம் சம்பாதிக்கலாம்.
சார், இப்போ இந்த பிஸ்னஸ் வந்து யங்ஸ்டர்ஸ் ஆரம்பிச்சா எப்படி சார்? யங்ஸ்டர்ஸ் ஆரம்பிக்கலாமா இந்த பிஸ்னஸ் சார்?
எஸ், கண்டிப்பா ஆரம்பிக்கலாம்.
ஓகே
அது அது மட்டும் இல்லாத இது யங்ஸ்டர்ஸ்னா ஒரு ட்ரைனிங் மட்டும் மாதிரியே கொடுக்குவேன். அதனால இ சர்வீஸ் ட்ரைனிங் மட்டும் மாதிரியே கொடுக்குவேன். அது அது வந்து அது எதுக்கெல்லாம்னா இப்போ ஒரு கம்பெனியில வேலை பண்ணும்போது, ஒரு அட்வொகேட் ஆஃபீஸில் வேலை பண்ணும்போது நிறைய இந்த மாதிரி எல்லாம் எப்படி அப்ளிகேஷன் பண்ணது, எப்படி எப்படி எல்லாம் இதெல்லாம் பண்றது புரிய வேண்டாம். அதுக்கு வேணா ட்ரைனிங் கொடுக்கும்.
ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து ஃப்ரான்ச்சைசி மட்டும் கொடுக்குறீங்களா இல்லை வேற என்ன சர்வீஸ் இருக்கா சார்?
வேற இ சர்வீஸ் ட்ரைனிங் இருக்கு. இ சர்வீஸ் ட்ரைனிங் அகாதமின்னு அகாதமி தானே இது. அதில் ட்ரைனிங் மட்டும்தானே கொடுக்கும். அதன்னா இது நிறைய ஆள் வேற வேற கம்பெனியில ஆஃபீஸ் செக்ரட்டரி அந்த மாதிரி வேலை பண்ணும்போது எப்படி அப்ளிகேஷன், எப்படி சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணது எல்லாம் புரிய வேண்டிய அதுக்கு வேண்டிய ட்ரைனிங்கை நம்மளுக்கு கொடுக்கும்.
சரிங்க சார். இப்போ ட்ரைனிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் கொடுப்பீங்க சார்?
அதான் முப்பது நாள்
முப்பது நாள். இந்த முப்பது நாள் ட்ரைனிங்கில் கண்டிப்பாக அவங்க எல்லாமே கற்றுப்பாங்க.
எல்லாம் கற்றுக்கலாம்.
சூப்பர் சார்.
ஓகே
இப்போ ட்ரைனிங் கொடுத்து சர்டிஃபிகேட் நீங்களே கொடுத்துருவீங்க?
எஸ், சர்டிஃபிகேட்டே கிடைக்கும்.
சரி, ஓகே, சூப்பர் சார். இப்போ வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் வந்து படிச்சு முடிச்சுட்டு ஜாப் இல்லாத இருப்பாங்க. இந்த பிஸ்னஸ் வந்து ஆரம்பிச்சுட்டா கண்டிப்பாக அவங்க அவங்களுக்கு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல் சக்ஸஸ்ஃபுல் ஆகும்.
எஸ், தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரி,
காரணம் வேலை வேலை ஒரு வேலை கவர்மெண்ட் எல்லாருமே கவர்மெண்ட் வேலைக்கு தானே பார்க்குது. அதுக்கு முன்னாடி நமக்கு சொந்தமாக ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ம்.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் தான் ஒரு இது கடை இருக்கு, ஒரு ஷாப் இருக்கு. ஆனா அவருக்குமே சாண என்ன கடையிலும் பிரச்சனை இல்லை. ஆ ஷாப்ல ஒரு கம்ப்யூட்டர் வச்சானா ஒரு எக்ஸ்ட்ரா இன்கத்துக்காக பண்ணலாம்.
ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெண்களும் ஆரம்பிக்கலாம், அதே மாதிரி ரிட்டையர்ட் பர்சனும் நிறைய ஆரம்பிக்கலாம் பிஸ்னஸ்.
எஸ் எஸ் ரிட்டர்ன் ஆரம்பிக்கலாம். ஓகே.
இப்போ e சேவை மையம் சொன்னீங்களே, இது வந்து மக்களுக்காக என்னென்னலாம் சர்வீஸ் பண்றீங்க?
ஸோ அவங்க நிறைய பேர் கஸ்டமர்ஸ் வந்துட்டு நிறைய நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுல ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்.
சரிங்க.
அவங்க என்ன பண்ண, என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் நிறைய சர்ச் பண்ணுவாங்க, ஆன்லைன்ல சர்ச் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ நம்மளுடைய நம்மளுடைய அட்வர்டைஸ்மெண்ட், நோட்டீஸ் இந்த மாதிரி நாங்களாம் போஸ்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அதை அதை பார்த்து அந்த வாண்டட் கால்ஸ் வரும் சார். நாங்கள் அது அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா online training online training demo அது கொடுத்துருவோம் சார்.
ம்.
அவங்க ஆன்லைன் ட்ரைனிங் நிறைய பேர் வந்துட்டு கம்ப்யூட்டர் ஆன்லைன் சர்வீஸ் என்னெல்லாம் இருக்குங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியாது.
ஓகே.
ஸோ நான் ஜென்ரலா ஆன்லைன்ல ஆதார் டவுன்லோட் பண்றது, பேன் கார்டு அது மாதிரி எப்படி டவுன்லோட் பண்றது மட்டும்தான் பேசிக்கா தெரிஞ்சிருக்கும்.
ம்.
ஸோ இன்னும் இதுல வந்து என்னென்ன ரிஜிஸ்டர் பண்ணலாம், என்னென்ன டாக்குமெண்ட் கலெக்ட் பண்ணணுங்கிற டீடைல்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியாது.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டீடைல்ஸ் பத்தி நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். ஆன்லைன் ட்ரைனிங்ல சொல்லி கொடுத்துருவோம் சார்.
இப்போ இது எல்லாமே நீங்களே கற்றுக் கொடுத்துருவீங்க?
கத்து கொடுத்துருவோம் சார். எனி டெஸ்க் அவங்க நேர்ல வர வேண்டி இருக்காது சார், ஆன்லைன்லேயே கத்துக்கலாம் சார்.
ஏ டு இசட் கற்றுக் கொடுத்துருவீங்க. ம்.
ஆஃப்லைன்ல வர வேண்டியதில்லை.
ஓகே.
ஏன்னா தமிழ்நாடு லெவல்ல நாங்க வந்து எல்லாருக்குமே வந்துட்டு ரீச் ஆகணும். எங்களுடைய இ சேவை இ மை மித்திரம் மக்கள் சேவை மையம் ரீச் ஆகணும்.
ம்.
அதுக்கு அவங்க வந்து டைரக்டா வந்து கிளாஸ் அட்டன் பண்ணணும். பேட்ச் டு பேட்ச் கிளாஸ்லாம் கிடையாது sir. One on one training தான். ஒரு ஒரு பர்சனுக்கு ஒருத்தவங்க ட்ரைனிங் கொடுப்பாங்க சார்.
ஓகே.
அவங்களுக்கு வந்து one daily one hour training கொடுத்துருவோம். டுவெண்ட்டி டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணிடுவோம் சார்.
டுவெண்ட்டி டேஸ் இந்த ட்ரைனிங்ல இருந்தால் கற்றுக்கலாம் நல்லாவே.
எஸ் சார். ஆமா, நிறைய பேர் வந்து கேட்பாங்க, எப்படி மேடம் டுவெண்ட்டி டேஸ்ல வந்துட்டு க- க- கத்துக்கலாமா, சீக்கிரமா முடிஞ்சிருமா அப்படிங்கறது அவங்களுக்கு டவுட் இருக்கும். ஏன்னா அவங்களால வந்துட்டு நம்மளால முடியுமா அப்படிங்கறது அவங்களுக்கு அவங்ககிட்ட இருக்கிற கெப்பாசிட்டி அவங்களுக்கு என்னங்கிறது தெரியாம இருக்கலாம்.
ஓகே.
சோ நாங்க வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சின்ன சின்ன பேசிக்ல இருந்து கூட நாங்க சொல்லி கொடுத்துருவோம் சார்.
ம்.
எப்படி பண்ணணுங்கிறத சொல்லி கொடுத்துருவோம். டுவெண்ட்டி டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணிடுவோம். கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு அவங்களுக்கு லைசன்ஸ், ட்ரைனிங், டெமோ, அப்புறம் டிக்கெட் புக்கிங் பண்றது சார். இந்த bus ticket, train ticket, flight ticket book பண்றதுக்கான ஐஆர்சிடிசின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதோட ஏஜென்சி ஐடி, அப்புறம் மணி டிரான்ஸ்ஃபர் டிவைஸ், இதெல்லாம் ஓவரால் சேர்த்து கவர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
ஒரு போ- ஒரு ஃபுல் பேக்கேஜ் கொடுத்துருவோம்.
சரி.
ஓகேங்களா? அதுல இருந்து அவங்க எக்ஸ்ட்ரா இன்கம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இடையில எங்களுக்கு ஒரு சார்ஜஸும் எங்களுக்கு எதுவும் கமிஷனும் எதுவுமே நாங்க கேட்க மாட்டோம்.
ம்.
ஒன்லி ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுல வர வருமானம் எல்லாமே அது அவங்களுக்கு தான் சொல்லி
டைம் வந்து ட்ரைனிங் சொல்லி கொடுக்குறீங்க, அதில் எல்லாமே நீங்கள் கவரேஜ் ஆகும் மேம்?
எல்லாமே கவரேஜ் பண்ணிடுவோங்க சார்.
சரிங்க.
எதுவுமே தெரியாம இருக்கக்கூடாது அவங்களுக்கு. எக்ஸாம் எப்படி அப்ளை, இப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் எப்படி அப்ளை பண்றது, ஒரு எஜுகேஷனல் லோன் எப்படி அப்ளை பண்ணி வாங்கி கொடுக்கலாம், ஸோ ஒரு ஆதார் ஆதார்ல இருந்து என்ன கரெக்ஷன் பண்றது, எப்படி அதை வந்து டவுன்லோட் பண்றதுங்கிறதுல இருந்து பேன் கார்டு, ஜிஎஸ்டி, பட்டா, எஃப்எஸ்ஐன்னு சொல்லி ஒரு நிறைய லிஸ்ட் இருக்கு சார்.
ஓகே.
போயிட்டே இருக்கும். கவர்மெண்ட் சர்வீசஸ் ஆன லிஸ்ட் எல்லாமே நாங்க சொல்லி கொடுத்துருவோம் சார்.
மக்கள் இ சேவைன்னு சொல்றீங்களா, இது வந்து கவர்மெண்ட் லெவலில் தான் இது பண்றாங்க.
ம்
நீங்க எதனால இது ஆரம்பிச்சீங்க மேடம்?
சார் நம்ம வந்து பிரைவேட் தான் சார். நம்ம பிரைவேட்ல தான் கவர்மெண்ட் அப்ரூவலோட தான் நாங்க லைசன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
சில பேர் வந்து கேட்பாங்க, நீங்க கவர்மெண்டா இல்ல பிரைவேட்டுங்களான்னு கேட்பாங்க சார்.
ம். ஆ ஓகே.
சார் நீங்க கவர்மெண்ட் லைசன்ஸ் தரீங்களா இல்லைன்னா எந்த மாதிரி லைசன்ஸ் கொடுக்குறீங்கன்னு கேட்பாங்க. இல்லைங்க, நாங்க நாங்க வந்து ஓப்பனாவே சொல்லிடுவோம் சார், பிரைவேட் தாங்க, எங்களுடைய பிரைவேட் தான், நாங்க கவர்மெண்ட் அப்ரூவலோட பண்றோம்.
ம். ம்.
எங்ககிட்ட கவர்மெண்ட் அத்தாரியோட பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு லைசன்ஸ் அப்ரூவலோட இருக்கு.
ஓகே.
ஸோ நாங்க கொடுக்குற லைசன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வேலிடு தான். ஸோ அதை வச்சு பண்ணலாம், நீங்க லைசன்ஸ் எடுத்து பண்ணிக்கலாம். அது வந்து வேலிடிட்டி வந்து ஒன் இயர் சார். லைசன்ஸ் வந்து ஒன் இயர் வேலிடிட்டி.
ஓகே.
அது வந்து ரெனியூவல் பண்ணணும், இயர்லி ஒன்ஸ் ரெனியூவல் பண்ணணும். எதுக்கு ரெனியூவல் பண்ணணும் அப்படின்னா back end team support, software அப்டேஷனுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்துருக்கோம் இல்லையா, பேக் அண்ட் டீம் சப்போர்ட் கொடுக்குறோம்.
ம். ஓகே.
ஸோ ட்ரைனிங் ஆஃப்டர் ட்ரைனிங் அப்புறமும் கூட அவங்க என்ன பண்ணலாம், எனி டைம் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம் சார்.
சூப்பருங்க.
எந்த டவுட்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்க இமீடியட்டா அவங்களுக்கு வந்துட்டு ரெக்டிஃபை கொரிஸ் வந்து ரெக்டிஃபை பண்ணி கொடுப்போம் சார்.
ஓகே.
ஸோ கால் வந்து நாங்க ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறமும் கூட அவங்களுக்கு கஸ்டமர் சர்வீஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் இப்போ வரைக்கும்.
இப்போ வந்து e sevai maiyam வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே யூடியூப்ல கத்துக்கிறாங்க.
ம் சார், யூடியூப்ல வந்து வீடியோஸ்லாம் அப்டேட் பண்றாங்க சார்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த அவங்களுடைய பீக் டைம், இப்போ பிஸி டைம்ல போய் எல்லாருமே வந்துட்டு யூடியூப்பை பார்த்து அப்ளை பண்ண முடியாது. சில பேர் வந்து ஃப்ரீயா இருப்பாங்க, அதை பத்தி கத்துக்கிறதுக்கு டைம் கிடைக்கும். சில பேர் வந்துட்டு லேர்ன் பண்றதுக்கு அந்த மாதிரி ஐடியாஸ் எதுவும் இருக்காது. எந்த சேனல்ல போய் பார்க்கணும், எங்க வந்து யாருக்கு அந்த ஸ்கிரீன்ஸ் எல்லாம் கரெக்டா கிளியரா இருக்குமாங்கிறது டவுட் தான். இருந்தாலும் நல்லா சொல்லியிருந்தாலுமே அந்த அப்டேஷன் ஒண்ணு இருக்கும் சார். கரண்ட்லி என்ன அப்டேட்ல இருக்குங்கிறது வந்து அவங்க அப்டேட் வந்து யூடியூப்பை பார்த்து கத்துக்க முடியாது. அதே சமயம் கஸ்டமரை வந்து வராங்க, அவங்க வந்து ஒரு சர்டிபிகேட் அப்ளை பண்றதுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு நம்ம அந்த இன்ஸ்டா ஆன் the ஸ்பாட்ல அவங்களுக்கு யூடியூப்ல போய் நம்ம பார்த்து எதுவுமே செஞ்சு தர முடியாது. ஸோ அதனால தான் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம் சார். அந்த ட்ரைனிங் மூலமா அவங்க எங்க கிட்ட கால் பண்ணி கேட்டு அவங்க அவங்க எங்க கிட்ட இருந்து அதை கிளாரிஃபை பண்ணி அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க சார்.
இப்போ வந்து வெளியூர்ல ஒருத்தர் இருக்காங்க, ஆஹ் இங்க வர முடியல, அதுவும் நீங்க ஃபுல்லா ஆன்லைன் மூலம் ட்ரைனிங் பண்ணிடுவீங்களா?
ஆமாங்க சார், நேர்ல வர வேண்டியதுல அவங்க ஆபீஸை வந்து விசிட் பண்ணணும், உங்க ஆபீஸை வந்து நாங்க பார்க்கலாமா, நாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்க ஜாயின் பண்ணலாமான்னு கேட்டாங்க. தாராளமா அவங்க எப்பனாலும் எங்க ஆபீஸ்க்கு வந்து விசிட் பண்ணிட்டு எங்க ஆபீஸ் எங்க இருக்கு, லொகேஷன்ஸ், ஏன்னா பார்க்க மாட்டாங்க. நேர்ல பார்க்காம பேமெண்ட் பண்றதுல வந்து சில பேர் வந்து டவுட் பண்ணுவாங்க இல்லைங்களா.
ஓகே. ம்.
சோ நேர்ல வந்து ஆபீஸை ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு அவங்க ஜாயின் பண்ணிக்குவாங்க சார்.
ஓகே சார், நேர்ல பார்த்துட்டு நம்ம ஜாயின் பண்றது நல்லதுன்றீங்க.
அப்படியும் பண்ணலாம் சார். நிறைய பேர் ஆன்லைன்லயே பண்ணியும் இப்போ நாங்க நிறைய சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
ரெஃபரன்ஸ் கேட்பாங்க, நீங்க நியரஸ்ட் பிரான்ச்சஸ் வந்து கொடுத்துருப்பீங்க இல்லையா, அவங்களுடைய Contact Details கொடுங்க, நாங்க கால் பண்ணி என்கொயரி பண்ணிக்கிறோம்லாம் சொல்லுவாங்க சார்.
ஓகே.
ஸோ எங்க பிரான்ச்சஸோட கஸ்டமர்ஸ் டீடைல்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஷேர் பண்ணுவோம் சார்.
ஓகே.
அதோட எந்தெந்த பிரான்ச்சஸ் வந்து எங்கெங்க ஓப்பன் பண்ணிருக்கிறோங்கிறது எங்க வெப்சைட்லயே கொடுத்துருக்குறோம் சார்.
வெப்சைட்ல கொடுத்துரு.
வெப்சைட்ல கொடுத்துருக்குறோம். அவங்களோட அட்ரஸ் டீடைல்ஸ், அவங்களுடைய டேட்டாஸ் எல்லாமே அவங்க பாத்துக்கலாம் சார். அதுல போய் பாத்துக்கலாம்.
மேடம், இப்போ இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க, சரிங்களா? இப்போ வந்து அவங்களால முடியலன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்றாங்க, அது எப்படி மேம்?
இல்ல சார், அவங்க வந்து நிறைய இடத்துல லைசன்ஸ் அப்ளை பண்ணி வாங்கி வச்சிருவாங்க. e sevai maiyam start பண்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்ல வாங்கி வச்சிருவாங்க.
ம்.
பட் அது எப்படி வந்து யூஸ் பண்ணணும், எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிற ஒரு ஐடியா அவங்களுக்கு இல்லாம இருக்கலாம். அது எப்படி நம்ம வாங்கிட்டோம், இப்ப காசு கொடுத்துருவாங்க சில பேர் இதுல நீங்க லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க, ஏன்னா டெண்டரு இந்த இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா திருப்பி அதை ஐடி வாங்குறது கஷ்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு அது எப்படி ஆப்ரேட் பண்ணணும், யூஸ் பண்ணணுங்கிற ஒரு இது இல்லாம, ஒரு கைட்னஸ் இல்லாம இருக்கலாம் இருக்கும்.
ஓகே.
அதனால அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி யூடியூப்ல சர்ச் பண்ணும்போதோ நம்ம நம்ம எங்களை பத்தி நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இப்ப கேள்விப்பட்டேன்ப்பா, நீ அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணு, உனக்கு வந்து அவங்க கைட் பண்ணுவாங்க.
ரைட்.
சோ நீ எப்படி நீ வந்து எப்படி உன்னுடைய பிசினஸ நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிற ஐடியாஸ்ல வந்து ஐடியாஸ் கொடுப்பாங்க. உனக்கு வந்து ஒரு மோட்டிவேட் மோட்டிவேட் பண்ணுவாங்க. சோ நீ அதை எப்படி யூஸ் பண்ணணுங்கிற ஒரு ட்ரைனிங் வந்து நீ கத்துக்கோ ஃபர்ஸ்ட்.
ஓகே.
அந்த கத்துக்கிறதுக்கு ட்ரைனிங் வந்து அகாடமின்னு சொல்லி இருக்குது, E Mithram e service training academy இருக்கு. நீ அவங்க கிட்ட கத்துக்கிட்டு நீ அதுக்கப்புறமா கூட அதே லைசன்ஸை வச்சு கூட பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு சார் எங்க கிட்ட.
ஓகே.
சோ அவங்க வந்து க்ளோஸ் பண்ணவங்களுக்கு கூட திருப்பி என்ன பண்ணலாம், ரீஜாயின் பண்ணலாம். ரீ வந்து அவங்க அதே பிசினஸா என்ன பண்ணலாம், எடுத்து ரன் பண்றதுக்கு நாங்க என்ன பண்றோம், ட்ரைனிங்கோட பேக் அண்ட் டீம் சப்போர்ட் கொடுத்து நாங்க ஹெல்ப் பண்றோம் சார்.
சூப்
இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பேர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு தெரியாம நிறைய பேர் வந்து ஐடியெல்லாம் வச்சிருக்காங்க இல்லைங்களா?
ஓகே.
சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு எங்களை காண்டாக்ட் பண்ணும்போது நாங்க அவங்களுக்கு ப்ராப்பரா ட்ரைனிங் கொடுத்து இப்போ அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க முதல்ல ஸ்டார்டிங்ல வந்துட்டு ஒரு ஷாப் மாதிரி தான் வச்சிருந்தாங்க. இப்போ அதை ரன் பண்ண முடியாம இருந்தது. நாங்க எங்க ட்ரைனிங் வந்து ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்தோம். எடுத்துட்டு இப்போ வந்து என்ன பண்றாங்க, ஒரு நாளைக்கு வீட்ல இருந்தே ஹவுஸ் ஒய்ஃப் தான், வீட்ல இருந்தே ஒரு நாளைக்கு டூ டூ தௌசண்ட்ல இருந்து த்ரீ தௌசண்ட் ஏர்ன் பண்றாங்க சார்.
ஓகே.
அது அவங்க வந்து எங்ககிட்டயே சொல்லி இருக்கிறாங்க. ரொம்ப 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 நன்றி இ மித்ரம்க்கு வந்து நான் ரொம்ப thank பண்றேன்.
ம்.
ஸோ உங்களால வந்து நான் வந்து அடுத்த லெவலுக்கு நான் போய் போறதுக்கு நீங்க ரொம்ப எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்ததுக்கு ரொம்ப தேங்க்யூன்னு சொல்லி எங்களுக்கு எல்லாம் மெசேஜ் பண்ணியிருக்காங்க சார்.
ஓகே. ஓகே. இந்த பிசினஸ் வந்து பெண்கள் வந்து அ எடுத்து போனா நல்லா சூப்பரா நல்லாவே.
ஆ எஸ் சார், ஊக்குவிக்கிறோம் சார். பெண்களுக்கு நாங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம் சார்.
Okay, super.
அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க, படிச்சு முடிச்சிருப்பாங்க, குழந்தைங்களை வச்சுட்டு வெளியே போக முடியாம இருப்பாங்க, வெளியே எங்கேயும் போய் வேலைக்கு போக முடியாது, குழந்தைங்களை பாத்துக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருப்பாங்க.
ம். ஓகேங்க.
அவங்க வீட்ல இருந்து கூட இந்த இ சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இது வந்து ரொம்ப வந்து ஸ்மால் இன்வெஸ்ட்மென்ட் தானே மேடம் இந்த பிசினஸ்?
ஆமாங்க சார், ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இது யாருனாலும் ஸ்டார்ட் பண்ணலாங்க சார். அதுல வந்து பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண வேண்டியதில்லை. கம்ப்யூட்டர் பிரிண்டர் இருந்தா போதும். ஏற்கனவே லேப்டாப் இருக்கு, லேப்டாப் கம்ப்யூட்டர் வச்சிருந்தாலே அதை வச்சு அவங்க ஸ்டார்ட் பண்ணினாலே அதுல இருந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் சார்.
ஓகே. இப்போ வந்து நெறைய பேர் கம்ப்யூட்டர் சென்டர்லாம் வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகுங்களா?
அவங்களும் யூஸ் பண்ணலாம் சார். எக்ஸ்ட்ரா பிசினஸா எக்ஸ்ட்ரா அடிஷனல் இன்கமா என்ன பண்ணலாம், சின்ன சின்ன பிசினஸ் வச்சிருப்பாங்க, ஒரு மொபைல் ஷாப், சர்வீஸ், ஜெராக்ஸ் கடை, பிரிண்டர், ஸ்டேஷனரி, இவங்கெல்லாம் வந்து கூட அடிஷனல் இன்கம்க்கு நம்ம e சேவை மையம் ஸ்டார்ட் பண்ணி அதுல இருந்து நிறைய பேர் ரன் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஓகே. இது ஒரு லேப்டாப் இருந்தா இந்த பிசினஸ் கண்டிப்பா இருக்கும்.
ஒரு laptop, wifi, internet connection, printer printer
Laptop, wifi, printer மெயினா இருக்கும். ஓகே.
download document download பண்றது, பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்கறது, பிவிசி கார்டு, லேமினேஷன் கார்டு, இந்த மாதிரி அடிஷ்னலா எல்லாமே செஞ்சுக்கலாம் சார்.
ம். ஓகேங்க. அதுதாங்க இந்த மாரி நீங்க லேப்டாப்பு, பிரிண்டர் பிளஸ் வந்து இதெல்லாம் இருந்ததுன்னா, Internet connection இருந்தா அந்த பிசினஸ் கண்டிப்பா தாராளமா ஆரம்பிக்கலாம்.
Net internet connection. Yes sir, yes sir. மற்ற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஷாப் ஓபன் பண்றதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், மெட்டீரியல் வாங்கணும், ஓகேங்களா?
ஓகேங்க.
மெட்டீரியல் தேவைப்படும் இல்லைங்களா? அதே மாதிரி இது சின்ன அமௌண்ட்ல தான் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா பெரிய க்ரோத் ஆகலாம் சார் அதுல இருந்து.
ஓகே. இந்த பிசினஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ யார் வேணா ஆரம்பிக்கலாங்க. பெண்கள், ஆண்கள், ஆ இளைஞர்கள் எல்லாமே இந்த பிசினஸ் ஆரம்பிக்கலாம். இப்ப இந்த பிசினஸ் நீங்க ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டம், அப்புறம் பிரிண்டர், அப்புறமா அந்த வைஃபை, இது மூணுமே இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பிசினஸ் ஆரம்பிக்கலாம். இந்த பிசினஸ் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் பதினாறாயிரம் தாங்க. நீங்க எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? ஆனா வந்து இந்த பிசினஸ் வந்து கண்டிப்பா வந்து ஆரம்பிக்கலாம். நல்ல பிசினஸ்ங்க.
ஆஹ் நானும் வந்து எங்க வீடியோக்காக சொல்ல கண்டிப்பா சொல்றேன், இந்த பிஸ்னஸ் வந்து நீங்களும் வந்து ஆரம்பிக்கலாம். இவங்களே வந்து பாத்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுத்துருவாங்க, பேக் அண்ட் டீமும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. மேடம், இப்போ இந்த மக்கள் e சேவை மையம் மூலமா எல்லாமே வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வீடியோல வந்து டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து எங்க வியூவர்ஸ் நீங்க வேற என்ன சொல்ல வரீங்க மேம்?
வணக்கங்க.
ம்
நம்ம e Mithram மக்கள் சேவை மையம் வந்து தமிழ்நாட்டுல லெவல்ல எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே வந்துட்டு e சேவை மையம் ஸ்டார்ட் பண்றது தான் எங்களுடைய நோக்கம், குறிக்கோள். உங்களுக்கு விருப்பம் இருந்தா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்க ட்ரைனிங் கொடுத்து உங்களை பிசினஸ்ல இருந்து டெவலப் பண்றதுக்கு என்னென்ன சேவைகள் சொல்லி தரணுமோ, என்னென்ன பண்ணி கொடுக்கணுமோ நாங்க உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம், கத்து கொடுக்குறோம். நீங்களும் முன்னேறுங்க.
கண்டிப்பா. இப்போ வந்து மேடம் சொன்ன மாதிரி வந்து இங்க எல்லாமே வந்து ட்ரைனிங் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஹ் வேற எதனா டவுட்னா கூட, வேற எதனா டவுட் இருந்தால் நம்ம வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருப்போம், நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் லொக்கேஷனில் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் சாயரும். பை.